கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 32. கடந்த 2 பதிவுகளாக சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் நிகழ்ச்சி பற்றி பார்த்திருக்கிறோம். இன்று அதன் தொடர்ச்சியை சற்று விரிவாக பார்க்கலாம். சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் 3. யோவான் நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 16 முதல் 28 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு அவளை பார்த்து, நீ சென்று உன் கணவனை அழைத்து கொண்டு அவனுடன் இங்கு வா என்றார். போற்றினாயி இயேசுவை பார்த்து, எனக்கு கணவன் கிடையாது என்றாள். இயேசு அவளை பார்த்து, நீ உண்மையை சொன்னாய், உனக்கு கணவன் கிடையாது, நீ 5 மனிதர்களை கொண்டிருந்தாய், இப்பொழுது ஒருவன் உன்னுடன் இருக்கிறான், அவனும் உன் கணவன் அல்ல. இதெல்லாம் தேவையா? உன்னுடைய மதமும் இச்சை பாவத்தை கண்டிக்கிறது. உனக்கும் 10 கட்டளைகள் உண்டே. அப்படி இருக்க போற்றினாயி ஏன் இப்படி வாழ்கிறாய்? ஒரே ஒரு மனிதனுக்கு நேர்மையுள்ள மனைவியாய் இருக்காமல் எல்லாருக்கும் உடலாக இருப்பதின் சிரமம் உனக்கு சலிப்பாய் இல்லையா? உன் வாழ்வின் மாலை வேளையை பற்றி உனக்கு பயமில்லையா? அப்போது நீ உன் ஞாபகங்களுடனும் மன துயரங்களுடனும் தனியே விடப்படுவாய், உன் பயங்கரங்களுடனும் விடப்படுவாய். ஆம், அவை எல்லாவற்றுடனும் கடவுளுக்கும் பயம், பேய்களுக்கும் பயம். உன் பிள்ளைகள் எங்கே? இந்த உலகத்தில் உனக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் தாங்கள் பிறக்கும் நாளை காணாதபடி நீ தடை செய்த அவர்களுடைய சிறிய ஆன்மாக்கள் உன்னை குற்றம் சாட்டுகிறார்கள்.
அவர்கள் எப்போதும் அப்படி செய்வார்கள். நகைகள், அழகிய உடைகள், அழகான வீடு, நல்ல உணவு, ஆயினும் வெறுமை, கண்ணீர்கள், உள்ளத்தில் நிர்பாக்கியம். போட்டினாயி, நீ கைவிடப்பட்டவளாயிருக்கிறாய். உண்மையான மனஸ்தாபத்தின் வழியாக மாத்திரம் கடவுளின் மன்னிப்பையும் அதன் விளைவாக உன் குழந்தைகளின் மன்னிப்பையும் பெற்று நீ மறுபடியும் செல்வந்தளாக முடியும் என்றார். போட்டினாயி இயேசுவை பார்த்து, சுவாமி, நீர் ஒரு தீர்க்க தரிசி என்று காண்கிறேன், நான் வெட்கப்படுகிறேன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, ஆயினும் நீ தீய காரியங்களை செய்தபோது மோட்சத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக உன்னை பற்றியே நீ வெட்கப்படவில்லையா? மன வெறுப்பினால் மனிதனாய் இருப்பவரின் முன்பாக அழ வேண்டாம். இங்கே என் பக்கம் வா, உன்னிடம் கடவுளை பற்றி நான் சொல்வேன். ஒருவேளை நீ அவரை நன்றாக அறியவில்லை போலும், அதனாலேயே நீ இவ்வளவு தவறு செய்திருக்கிறாய். உண்மையான கடவுளை நீ நன்றாக அறிந்திருந்தால் நீ உன்னையே இந்த அளவிற்கு இழிவுபடுத்தி இருக்க மாட்டாய். அவர் உன்னிடம் பேசியிருப்பார், உனக்கு ஆதரவளித்திருப்பார் என்றார். போட்டினாயி இயேசுவை பார்த்து, சுவாமி, எங்கள் மூதாதையர் இந்த மலையின் மேல் ஆராதித்திருக்கிறார்கள். நீங்கள் எருசலேமில் மட்டுமே ஆராதிக்க வேண்டும் என்கிறீர்கள். ஆனால் ஒரே ஒரு கடவுள்தான் இருக்கிறார் என்று நீர் சொல்கிறீர். நான் என்ன செய்ய வேண்டும்? எங்கே என்று நான் புரிந்து கொள்ள உதவி செய்யும் என்றாள். இயேசு அவளை பார்த்து, பெண்ணே, என்னை நம்பு, விரைவிலேயே சமாரியா மலையிலோ அல்லது எருசலேமிலோ பரமபிதா ஆராதிக்கப்பட மாட்டார். நீங்கள் அறியாதவரை ஆராதிக்கிறீர்கள், நாங்கள் அறிகிறவரை ஆராதிக்கிறோம். ஏனென்றால் இரட்சணியம் யூதேயரிடமிருந்தே வருகிறது.
தீர்க்க தரிசிகள் சொன்னதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆனால் காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாகவே ஆராதிக்கிறவர்கள் பரமபிதாவை ஞானத்திலும் உண்மையிலும் ஆராதிப்பார்கள். பழைய முறைமைப்படி அல்ல, புதிய முறைமைப்படி. அங்கே நெருப்பால் தகனிக்கப்படும் மிருகங்களின் பலி இராது. அங்கே அன்பென்னும் நெருப்பால் தகனிக்கப்படும் மாசற்ற பலிபொருளின் நித்திய பலி இருக்கும். அது ஞான ராஜ்யத்தின் ஞான வழிபாடாய் இருக்கும். ஞானத்திலும் உண்மையிலும் ஆராதிக்கிறவர்களால் அது கண்டுணரப்படும். கடவுள் ஞான வஸ்துவாய் இருக்கிறார். அவரை ஆராதிக்கிறவர்கள் ஞான முறையில் ஆராதிக்க வேண்டும் என்றார். போத்தினாய் இயேசுவை பார்த்து, நீர் புனிதமான வார்த்தைகளை பேசுகிறீர், எனக்கு தெரிகிறது. மெசையா வரப்போகிறார் என்று நாங்களும் கொஞ்சம் அறிந்திருக்கிறோம். மெசையா கிறிஸ்து என்றும் அழைக்கப்படுகிறவர் வரும்போது எங்களுக்கு எல்லாவற்றையும் போதிப்பார். இங்கிருந்து அதிக தூரத்தில் இல்லை. அங்கே அவரது முன்னோடி எனப்படுகிறவர் இருக்கிறார். அநேகர் அவரிடம் சென்று அவர் சொல்வதை கேட்கிறார்கள். ஆனால் அவர் மிக கண்டிப்புடன் இருக்கிறார். நீர் அன்பாய் இருக்கிறீர். எளிய மக்களின் ஆன்மாக்கள் உம்மை கண்டு பயப்படவில்லை. கிறிஸ்து நல்லவராக இருப்பார் என நினைக்கிறேன். அவர் சமாதான அரசர் என்று சொல்கிறார்கள். அவர் வர இன்னும் அதிக காலம் ஆகுமோ என்று கேட்டாள். இயேசு அவளை பார்த்து, அவருடைய நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது என்று நான் உன்னிடம் சொன்னேனே என்றார். போத்தினாயி இயேசுவை பார்த்து, உமக்கு எப்படி தெரியும்? நீர் ஒருவேளை அவருடைய சீடர்களில் ஒருவரோ? முன்னோடியானவருக்கு அநேக சீடர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவுக்கும் இருப்பார்கள் என்றாள். இயேசு அவளை பார்த்து, உன்னுடன் பேசுகிற நானே இயேசு கிறிஸ்து என்றார். போக்கினாய் இயேசுவை பார்த்து, நீரா? ஓ, அவள் ஓடிவிட தயாரானாள். இயேசு அவளை பார்த்து, பெண்ணே, ஏன் ஓடுகிறாய் என்று கேட்டார். போக்கினாய் இயேசுவை பார்த்து, உம் அருகில் இருக்க எனக்கு பயமாக இருக்கிறது, நீர் பரிசுத்தர் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நானே இரட்சகர், நான் இங்கே வர அவசியம் இல்லாதிருந்தாலும் உன் ஆத்துமம் அலைந்து சலித்து போனதென்று தெரிந்ததால் இங்கு வந்தேன். உன் உணவு உனக்கு அருவருப்பாகிவிட்டது, உனக்கு ஒரு புதிய உணவு தர வந்திருக்கிறேன். அது உன் குமட்டலையும் சலிப்பையும் நீக்கிவிடும். இதோ என் சீடர்கள் எனக்கு உணவு கொண்டு வருகிறார்கள். ஆனால் உன் இரட்சண்யம் என்னும் உணவு பொடிகளை உனக்கு நான் கொடுத்துள்ளதால் நான் உணவு பெற்றுவிட்டேன் என்றார். சீடர்கள் தங்கள் கடை கண்களால் விவேகத்துடன் அவளை பார்த்தார்கள். ஆனால் யாரும் பேசவில்லை. அவள் தன் ஜாடியையும் தண்ணீரையும் மறந்தவளாய் திரும்பிச் சென்றாள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 32, சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் 3 இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை சற்று விரிவாக அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண்பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.